Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் யுவஸ்ரீ.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒடிசா சிஎம் ஆகிய நவீன் பட்நாயக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, அதற்கு பின்னாடி வந்து ஒரு சதி இருக்கு, அவர் உடல்நிலை சரியில்லாம போனதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சதி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன மாதிரி சதியா இருக்கும்னு நீங்க பாக்குறீங்க சார்?
இல்லைங்க, எல்லாமே நவீன் பட்நாயக்க எப்படி இருந்தான்னா, ஒரு ட ஒரு நேரத்தில் நான் உங்களுக்கு இது கம்பேரிசன் சொல்கிறேன். ஜெயலலிதா சசிகலா இதும்போது இந்த மாதிரி குற்றச்சாட்டு வந்தது. என்னன்னா, ஜெயலலிதா கிட்ட யாருமே டைரக்டாக போய் பார்க்க முடியறது இல்லை, எல்லாம் சசிகலா மூலமாக தான் போக முடியறது, எல்லாமே சசிகலா கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஜெயலலிதா எந்த உத்தரவு இருந்தாலும் சசிகலா மூலமாக தான் அமைச்சர்களுக்கு போகுது, டைரக்டாக அக்சஸ் கூட பண்ண முடியல. பல பேர் அப்போ சிஎம்மா ஜெயலலிதா இருந்தாங்க கூட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறது சசிகலான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இன்னைக்கு ஒரு நிலைமை ஒடிசால என்னன்னா, தனக்கு இப்போ பிஏ மாதிரி இருந்தார், அதாவது பர்சனல் ஆஃபீஸ் இது மாதிரி செக்ரட்டரி மாதிரி இருந்தார் நம்ம we Karthikeyan Pandian, Tamil Nadu சார்ந்தவர், ஐஏஎஸ் அதிகாரி, ஒடிசா. அவர் ரொம்ப கிட்டக்க நடு ரெண்டாயிரம் இயர் டூ தௌசண்ட் பேட்ச் தான் அவர். என்னவோ நவீன் பட்நாயக்கோட நம்பிக்கை என்னன்னா, இது பண்ண பிறகு அவர் எல்லாமே கண்ட்ரோல் பண்றாரு. இன்னைக்கு பாருங்க, எங்க போனாலும் இவர் கூடவே இருக்காரு. பிஜு ஜனதாதள் கட்சியில தலைவர்கள் டைரக்டா பார்க்க முடியறது இல்லை நவீன் பட்நாயக்க. அப்புறம் அவரோட உடல் நிலைமை என்ன இருக்குன்னு புரியல. இப்ப சமீபத்துல ஒரு வீடியோ வந்துருச்சு. என்னன்னா, ஒரு கேம்பெயின் அந்த வண்டியில வந்துட்டு இருக்காரு, பேசும்போது அவர் கையை ஆடுது. இவர் என்ன பண்றாரு, வி கே நம்ம கார்த்திகேயன் பாண்டியன் அந்த கையை உள்ள தள்ளுறாரு, வெளியில கையை. அதுக்கப்புறம் இன்னொரு போட்டோ வந்திருக்கு, ஒரு வீடியோ வந்திருக்கு. என்னன்னா, கால் நடுங்கிறது. இவர் தன் காலால நவீன் பட்நாயக் காலை இது பண்றாரு. இல்ல, அதாவது என்னவோ இவரோட முழு நிலைமை ஏதோ மறைக்கிற மாதிரி தெரியுது. இப்ப பாருங்க, ஒருத்தருக்கு கை ஆடுறது கால் ஆடுறது சரி இது, பட் இவருக்கு அவ்வளவு எப்படி உரிமை வந்தது, தன் காலாலேயே அந்த காலை நிறுத்துறாரு. இதனால சந்தேகம் என்னன்னா, பிஜு ஜனதாதள் கட்சிக்குள்ள சந்தேகம். அதாவது என்ன, தேர்தல் முடிந்த பிறகு பிஜு ஜனதாதள் வெற்றியான பிறகு அவர் பேருக்கு நவீன் பட்நாயக் சிஎம் இருப்பார், இவர் தான் டெபுட்டி சிஎம் மாதிரி பதவியில வந்து ஆட்சியும் நடத்துவாரு கட்சியும் நடத்துவாரு அப்படின்னு பிஜு ஜனதாதளுக்குள்ளேயே ஒரு இது கிடைக்கிறது ஆரம்பிச்சிருக்கு.
அந்த கேள்வியும் பிரதானமா எழுது சார்.
அதை தான்
யாரு நவீன் பட்நாயக்கு அப்புறம் யாரு?
அதை தான் பிரதமர் எடுத்து சொல்றாரு. அதாவது உண்மை நிலைமை என்ன, அதாவது நவீன் பட்நாயக் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, இப்ப சமயத்துல ஐஏஎஸ் விட்டுட்டாரு, கட்சியிலையும் சேர்ந்துட்டாரு, ஒரு சிஇஓ மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்காரு. ஃபைவ் டிஸ்ன்னு ஒரு இது ஒரு இது இருக்குதுங்க, முக்கிய வளர்ச்சி திட்டங்கள், மக்களுக்காக செயல்படும் சில சோஷியல் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ், இதெல்லாம் பார்த்துக்கிறாரு அவர். இவர் மனைவி ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், சுஜாதான்னு பேரு. அவங்க அந்த இடத்துல அவங்களும் அங்கே ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான் இருக்காங்க. சமீபத்தை எலெக்ஷன் கமிஷன் அவங்கள பதவியிலேருந்து ஒரு தற்காலிகமான இதை பண்ண சொன்னாங்க, ஏன்னா அவர் எலெக்ஷனை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி. Karthikeyan is a very powerful figure.
And at the same time அவர் நவீன் பட்நாயக்கோட எது சொன்னாலும் அதை திட்டங்களை செயல்படுத்தி மக்கள் ஆதரவையும் பெற்றிருக்காரு பல இடத்துல. இப்ப நவீன் பட்நாயக்கு பிறகு அந்த கட்சியில யாரையும் பார்க்கறதில்ல, இவரை தான் பார்க்கறாங்க. ஒரு விதமாக ஒடியா மொழி கத்துன்ட்டாரு. இப்ப பிஜு ஜனதா தள்களுக்குள்ள கட்சிக்குள்ள ஒரு பிரச்சனை என்னன்னா, ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இப்ப பாருங்க ஸ்டாலின் இருக்காருங்க. இப்ப ஸ்டாலின் வந்து ஸ்டாலினுக்கு பிறகு இப்ப அவருக்கு இப்போ உடம்பு கூட கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. அவருக்கு கூடவே அவரோட சீஃப் செக்ரட்டரி செக்ரட்டரிஸ் எல்லாம் வேலை பண்றாங்க. நாளைக்கு அதை செக்ரட்டரி டேக் ஓவர் பண்ணாங்கன்னா டிஎம்கேல ஒத்துப்பாங்களா? அவர் தான் எல்லாம்னா, செக்ரட்டரி தான் எல்லாம்னா, அந்த மாதிரி நிலைமை தான் அங்கே வந்துட்டு இருக்கு.
சார், வாரணாசியில வந்து இப்ப ஏழாம் கட்ட தேர்தல் நடைபெற போகுது. வாரணாசியில காங்கிரஸ் கட்சியிலிருந்து அஜய் ராய் வந்து கள களமிறக்கி இருக்காங்க. சோ எப்படி இருக்க போகுது சார் வாரணாசியில பிரதமர் மோடியோட அவர்களுடைய வெற்றி எப்படி இருக்க போகுது?
அஜய் ராய் போன தடவை கேண்டிடேட்டா இருந்தாரு. அதுக்கு மூணு தரம் அவரும் நின்றுட்டா இருப்பான். காங்கிரஸ் வேறு யாருமே இல்லாம ஒரு போட்டிக்காக ஒருத்தர் நிப்பாட்டணும்னு சொல்லி இவர் நிப்ப இருக்கிறாங்க. இவர் என்னன்னா, ராகுல் காந்தி யாரும் அந்த கோவிலில் கலந்துக்காதீங்க, ராமர் கோவில் கலந்துக்க போய் இவர் போய் கலந்துட்டாரு. பிராண பிரதிஷ்டா அன்னைக்கு கோவில் கும்பாபிஷேகம் ஆன பிறகு இவர் போனார்.
ஏன்னா அவர் முதல்ல பிஜேபியில தானே சார் இருந்தாரு, அதனால அந்த ஒரு இது போயிருக்கு.
இல்ல இல்ல திருப்பி அந்த கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாரு. ஆனா அவரோடது பாருங்க உப்புக்கு சப்பானி ஃபைட்டுங்க. ஏன்னா இந்த தடவை என்னன்னா, போன தடவை அவர் அறுபது சதவீதத்துக்கு மேல ஓட்டு வாங்கினார், அஞ்சு லட்சம் ஓட்டு வாங்கினார். இந்த தடவை என்னடான்னா அது ஒரு அதிகமாக ஓட்டு வரணும், இன்னும் அதிகமாகணும்னு சொல்றாங்க. அண்ட் ஓட் பர்சன்டேஜ் என்ன சொல்றாங்க, பிஜேபியில் முடிவு பண்ணியிருக்காங்க, பிரதமர் ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரா கொஸ்டின் இல்லை, ஆனால் பிரம்மாண்ட விக்டரி அவருக்கு கிடைக்கணும், என்ன எழுபத்தஞ்சு சதவீதம் அந்த ஊரில் வாங்கணும் அப்படின்னு ஒரு டார்கெட் வச்சிருக்காங்க, கட்சியில் வச்சிருக்காங்க. பிரதமர் பாருங்க எல்லாம் முடிச்சுட்டாரு. இனிமே வாரணாசி போல இன்னைக்கு ஒரு மெசேஜ் கொடுத்துட்டார், வீடியோ மெசேஜ். மக்கள் அங்கே வாரணாசியில பல மாற்றங்கள் பார்த்துருக்காங்க இந்த பத்தாண்டு காலத்தில். அதனால இந்த தரம் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா ஒரு பெரிய விக்டரி வரணும், ரொம்ப பெரிய விக்டரி. அதுதான் ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு கேஜ்ரிவாலை எதிர்த்து நின்னாரு, மோடிக்கு எதிர்த்து. அதனால வாரணாசியிலேருந்து எந்த விதமான ஆச்சரியம் இருக்காது.
ஆனா ஒரு முறை வந்து காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தாங்க தானே சார் வாரணாசியில, இரண்டாயிரத்தி நாலுலயோ இரண்டாயிரத்தி நாலுல காங்கிரஸ் தானே இருந்தாங்க.
இப்போ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யுவஸ்ரீ பிரதமர் வந்த பிறகு வாரணாசியில பல மாற்றங்கள் ஆயிடுச்சு, ஊரே மாறி போச்சு. அந்த ஊர்ல என்ன சொல்லுவாங்க, சாகிறதுக்காக எல்லாரும் வராங்க, மோட்சத்துக்காக வராங்க, அந்த ஊர்ல ஒண்ணுமே மாற்ற முடியாதுன்னு. சாக்கடை அப்படியே இதுவாக இருக்கும், சாக்கடை தண்ணியெல்லாம் ரோட்ல வரும், எங்க பார்த்தாலும் காளையும் மாடு சுத்தின்னு இருக்கும். அப்போ அப்புறம் எங்க பார்த்தாலும் ரிக்ஷா, எலக்ட்ரிக் ஒயர்லாம் தொங்கின்னு இருக்கும். அண்ட் யாரை கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க, இங்கே ஒண்ணுமே மாற மாற்ற முடியாது, இது காசி வந்து நம்ம இவரோடது, பரமசிவனோடது, சிவன் எப்படி இருக்காரோ அப்படியே எது கவலை அந்த மாதிரி இருக்கு, ஊர்ல ஒண்ணுமே நடக்காதுன்னு சொல்லுவாங்க. மழை பெஞ்சா தண்ணி நடக்க முடியாது, மக்கள் கோயில் போயிட்டு வெளில வரத்துக்குள்ள போரும் போரும் ஆயிடும், அவ்வளவு கூட்டம். அது எல்லாம் மாறி போச்சு.
எதை மாற்ற முடியாதோ மாற்றி காமிச்சிருக்காரு பிரதமர் வாரணாசியில. இப்போ வாரணாசி அப்ரோச் ரோடு பாருங்க, எவ்வளோ ஃப்ளைஓவர்ஸு, எவ்வளோ பைபாஸ் ரோடு. வாரணாசியில் இப்போ விஷயமே எலக்ட்ரிக் வயர் தொங்குற வயர்லாம் உள்ளே போயிடுச்சு, அண்டர் கிரவுண்ட் ஆயிடுது, ட்ரைனேஜ் சிஸ்டம் இம்ப்ரூவ் ஆயிடுது. இவ்வளோ மாற்றங்கள் ஆன பிறகு மக்களை நீங்கள் யார் வேணா கேளுங்க வாரணாசியில், அவங்க இதான் சொல்லுவாங்க. எது மாற முடியாதோ, இங்கே எதுவுமே மாறாதுன்னு நினைக்கிறவங்க இது வெறும் மோக்ஷாபுரி, மோட்சத்துக்காக வர்றாங்க அப்படின்னு நினைக்கிற இடத்துல ஒரு லிவிங் சிட்டியாக மாறி போயிடுது. எப்போ வேர்ல்டில் one of the oldest city அது Varanasi, one of the oldest city. அதோட சிவிலைசேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழங்காலத்துது. அப்படிப்பட்ட இடத்துல எதுவுமே மாறாத இடத்துல மாத்திட்டாரு, மாடர்ன் சிட்டி ஆக்கிட்டாரு. கூடவே என்ன இருக்கு பாருங்க, அந்த சிட்டி கிளீன் ஆன பிறகு அந்த குளிக்கிற இடங்க காட்டெல்லாம் இருக்கு பாருங்க, கங்கை ஓரத்துல இருக்கிற காட்ஸ் எல்லாமே மாறி போச்சு. அதுல போட்டு போகுது, எல்லாரும் சாயங்காலம் காலையில போறாங்க போட்ல, ஈவினிங் ஆரத்தி பாக்குறாங்க. அதனால என்ன ஆச்சு, டூரிஸ்ட் அரைவல் இன்க்ரீஸ் ஆச்சு. அதாவது ரிலீஜியஸ் டூரிசம் சொல்லுவாங்க. ஸோ வெளியிலேருந்து சுற்றுலா பயணிகள்லாம் வரும்பொழுது அதுவும் என்ன, கோவில் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு அப்போ என்ன பண்றாங்க, அந்த மாதிரி கோ இது வாரணாசியில மக்கள் வரவே அதிகமாயிடுச்சு. இது அதிகமானதுனால அங்க இருக்கிற பொருளாதாரமும் மாறி போச்சு. ஹோட்டல்லாம் புக்டா இருக்கு, ரெஸ்ட் ஹவுசஸ் புக்டா இருக்கு, சத்திரங்கள்லாம் புக்டா இருக்குது, ஹோட்டல்லாம் எப்போதும் ஜக ஜகன்னு கூட்டம், வியாபாரம், கடைகள்ல கூட்டம். அங்க இருக்கிற மக்களுக்கு லாபம் ஏற்பட்டிருக்கு. பிரதமர் மோடி லோக்சபா தேர்தல் அந்த இடத்துல இருந்து இது ஆன பிறகு, ரெப்ரசன்டேட்டிவ் ஆன பிறகு மாற்றத்தை தந்தவர் மோடி. அதனால பாருங்க, இந்த தரம் என்ன பார்க்க வேண்டியதுன்னா, எவ்வளவு அதிகமா ரெக்கார்ட், சொந்த ரெக்கார்டை எவ்வளவு பிரேக் பண்றாருன்னு தான் பார்க்க போறோம்.